Chuchu T V
கதை நேரம்.
சூச்சுக்கு அவளுடைய விளையாட்டு பொம்மைகள்னா ரொம்ப இஷ்டம். ஒவ்வொரு இரவும் அந்த பொம்மைகளுக்கு குட் நைட் கூட சொல்லுவா.
குட் நைட் பொம்மைகளே, ஸ்வீட் ட்ரீம்ஸ்.
ஆனா தான் தூங்க போனதுக்கு அப்புறமா அந்த பொம்மைகள் என்ன செய்யும்னு சூச்சுவுக்கு சந்தேகம்.
ம், இப்ப என் பொம்மைகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்?
ஒரு நாள் இரவு சூச்சு அடி மேல அடி வச்சு விளையாட்டு அறைக்கு போனா. சத்தம் போடாம உள்ள பார்த்தா. அதிர்ச்சியில தன்னோட கண்களை துடைச்சுக்கிட்டு மறுபடியும் பார்த்தா. தான் பார்த்த காட்சிய சூச்சுவால நம்பவே முடியல.
ஆ?
சூச்சுவோட பொம்மைகள் குதூகலமா கொண்டாடிக்கிட்டு இருந்துச்சு. பொம்மை கரடியும் பொம்மை யானையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க.
சூச்சு நான் அணைச்சிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கும் தான்.
சிங்கமும் இன்னொரு பொம்மை கூட விளையாடிக்கிட்டு இருந்தது.
ஆஹா, என்ன பிடி பார்க்கலாம். ஆஹா.
அங்க பொம்மை குரங்கும் ஒரு பொம்மை ஒட்டகச்சிவிங்கியும் ஃப்ரிட்ஜை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க.
நாம கொஞ்சம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம்.
ஆ?
அங்க இருந்த ட்ரக்கும் கார்களும் சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருந்ததுங்க.
ஆ?
எல்லாரும் என் பின்னாடி வாங்க.
சூச்சுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
என் பொம்மைகளை எல்லாம் பாத்தீங்களா? நான் தூங்கிட்டு இருக்கும்போது இதுங்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு எனக்கு தெரியாது. நானும் அதுங்க கூட விளையாட போறேன். <laughs>
ஆனா சூச்சு முன்னாடி போக அடி எடுத்து வச்சப்ப ஒரு பந்தால கால் தவறி விழுந்துட்டா. அதுக்கப்புறம் கனவு கலைஞ்சு எழுந்துட்டா.
என் பொம்மைகள்லாம் எங்க போச்சு? ஓ, நான் கனவு கண்டுட்டு இருந்தேன் போல இருக்கு. நான் மறுபடியும் தூங்க போறேன்.
திரும்பவும் சூச்சு தூங்க போனா தூக்கத்துல பொம்மைகளை பத்தி கனவு கண்டா.
<laughs>
அது ஒரு அழகான பிரகாசமான நாள். சூச்சு கார்டன்ல விளையாடிட்டு இருந்தா. அந்த இடத்துல அவ ஒரு அழகான பூனைக்குட்டிய பார்த்தா. அந்த பூனைக்குட்டி ஒரு பாலை வச்சு விளையாடிட்டு இருந்தது. அத பார்த்த சூச்சு தாங்கிட்ட இருந்த சிகப்பு பாலையும் அது கிட்ட விளையாட கொடுத்தா.
ஹலோ பூனைக்குட்டி, உனக்கு இந்த பாலை வச்சு விளையாட ஆசையா இருக்கா? இது வச்சு விளையாட ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த பூனைக்குட்டி ஆச்சரியத்தோட பார்த்துச்சு. அந்த பாலை வச்சு அந்த பூனைக்குட்டி சந்தோஷமா விளையாடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பால் உருண்டுகிட்டே போய் முள் செடிக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. யாருமே அதை வெளியே எடுத்து போடல.
அடடா, பால் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம அந்த பாலை வச்சு விளையாடி ரொம்ப ஜாலியா இருந்தோம்.
அந்த நேரத்துலதான் சாச்சா அங்க வந்தான். அவன் கையில ஒரு அழகான மஞ்சள் பாலை வச்சிருந்தான்.
இந்த பூனைக்குட்டி, இந்த பாலை வச்சு நீ விளையாடு.
சாச்சா தாங்கிட்ட இருந்த பாலை பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து பகிர்ந்தான். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் சாச்சா கொடுத்த பாலும் உருண்டு போய் சேத்து குட்டையில மாட்டிக்கிச்சு.
ஓ ஓ.
அப்புறம் சூச்சு போய் இன்னொரு பால் எடுத்துட்டு வந்தா. அது நீல கலர்ல அழகா இருந்தது. சூச்சு அந்த பால பூனைக்குட்டி கிட்ட கொடுத்து விளையாட சொன்னா.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.
பூனைக்குட்டி அந்த நீல கலர் பாலை வச்சு விளையாடும் போது ஒரு அழகான பப்பி அந்த கார்டனுக்கு ஓடி வந்தது. அந்த பப்பி ப்ளூ பால பார்த்துச்சு. இத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த பப்பி பால வாயில கவ்விக்கிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சு. இதனால அந்த பூனைக்குட்டி ரொம்ப சோகமாயிடுச்சு. அப்பதான் சீக்கா கார்டனுக்கு வந்தான். அவன் கையில ஒரு அழகான வெள்ளை கலர் பால வச்சிருந்தான்.
கிட்டி, இந்த இன்னொரு பால் இருக்கு, இத வச்சு நீ விளையாடு.
சீக்கா கொடுத்த பாலால பூனைக்குட்டி மறுபடியும் சந்தோஷமாயிடுச்சு. அதே நேரத்துல ஒரு முரட்டு பூனை கார்டனுக்குள்ள வர்றத அதை பார்த்தது. அந்த வெள்ளை பாலை எடுத்துக்கிட்டு அந்த முரட்டு பூனை போயிடுச்சு. மறுபடியும் அந்த பூனைக்குட்டி சோகமாயிடுச்சு. அந்த நேரத்துல பப்பி அங்க வந்தது எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அதை எடுத்துட்டு போன பால திரும்ப கொடுத்துடுச்சு.
பாருங்களேன், இந்த பப்பி அதோட பால பகிர்ந்துக்குது. இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா விளையாடலாம்.
நீ ரொம்ப நல்ல வேலை பண்ண.
பப்பி அந்த பால திரும்ப கொடுத்து அதோட நல்ல குணத்தை காட்டினதுனால சிக்கு ஒரு கிரீன் பால பப்பிக்கு பரிசா கொடுத்தா. சூச்சு, சாச்சா, சீக்கா, சீக்கு, அப்புறம் பூனைக்குட்டி இவங்க எல்லாரும் அந்த பப்பிய விளையாட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சாங்க. பகிர்ந்துக்கிற குணம் நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும்.